திருவாசகத்திலே இருந்து எழுந்தது அருட்பா. சைவத்துக்கு பின் வந்தது ஒரே விஷயம் அருட்பா. யாழ்ப்பாணத்தில் இருந்த நம்முடைய ஆறுமுக நாவலர், நிறைய பேர் ஆறுமுக நாவலரையும் வள்ளல் பெருமானையும் தவறாக சித்தரிக்கிறார்கள். ஆறுமுக நாவலர் ஒரு வழக்கு தொடுத்தார் வள்ளலார் மேலே, அப்புறம் எழுந்து நின்று வணங்கினார், அதனால அந்த வழக்கு தோற்றுவிட்டது அப்படின்னு ஒரு சில புரட்டுவாதிகள் உண்டு. இன்னமும் கூட வடலூரில் திருநீர் பூசிட்டு யாராவது போனால் ஏற்றுக்க மாட்டாங்க. காவி துறவிகளோ போனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க ஒரு தனி மார்க்கம் உடையவர்கள். ஆனால் நம்முடைய வள்ளல் பெருமான் சொல்லுகிறார், எனக்கு ரெண்டு குருநாதர்கள், ஒருவர் ஞான சம்பந்தர், ஒருவர் மணிவாசகர். அதைத்தான் அழகா சொல்லுகிறார். வாட்டமில்லா மாணிக்க வாசகா, உன் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை சாதிகளும் மெய்ஞான நாட்டமுறில் இங்கு நான் உறுதல் வியப்பு அன்றே என்று கேட்டார். பிணம் தின்னுகிற கழுகுகள் கூட திருவாசகத்தை கேட்டால் சைவமாக மாறிவிடும் என்றால் இன்று நான் அடைதல் வியப்பன்றே என்று கேட்டவர் நம்முடைய வள்ளல் பெருமான்.